செய்திகளை தொடர்ந்து விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் தலைப்புச் செய்திகளை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம். பருவநிலை மாற்ற பாதிப்புகளை தடுக்கும் ஒப்பந்தம் 2 வார இழுபறிக்கு பின்னர் பெரு நாட்டில் இந்தியா உள்ளிட்ட 190 நாடுகள் ஒப்புதல். மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து யாருக்கு? காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் கட்சி இடையே போட்டி. போதைப் பொருட்களுக்கு செலவிடும் பணம் தீவிரவாதிகள் கைகளுக்கு செல்கிறது. வானொலியில் மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் மோடி வேதனை.
ध्येय नहीं है, लक्ष्य नहीं है।
நான்காம் கட்ட தேர்தலில் ஜார்க்கண்டில் விறுவிறு வாக்குப்பதிவு. ஜம்மு காஷ்மீரில் வாக்களிக்க மக்கள் ஆர்வம். ரயில் பயணிகள் கட்டணத்தை மீண்டும் உயர்த்த திட்டம். அடுத்த ஆண்டு தாக்கல் செய்யப்படும் ரயில் பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு. பெங்களூருவில் IS ஆதரவாளர் கைதானதன் எதிரொலி. தமிழகத்தில் இணையதளங்களை கண்காணிக்கும் பணி தீவிரம். அநாகரிகமாக நடந்து கொண்ட பாகிஸ்தான் ஹாக்கி வீரர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத விவகாரம். இந்தியாவில் சர்வதேச போட்டிகளை நடத்த முடியாது என ஹாக்கி இந்தியா அமைப்பு எச்சரிக்கை. தண்ணீர் சேமிப்பின் அவசியம் குறித்து வலியுறுத்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. தொலைக்காட்சி பரப்புரை, பேரணிகள், விவாதங்கள் வரிசையில் குறும்பட போட்டிக்கும் அழைப்பு விடுத்திருந்தது. அறிவிப்பு வெளியிட்ட சில நாட்களிலேயே ஏராளமான குறும்படங்களை அனுப்பி திக்குமுக்காட வைத்துவிட்டனர் பார்வையாளர்கள். இதில் முதல்கட்டமாக ஒளிபரப்புக்கு தகுதியான குறும்படங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தினசரி ஒளிபரப்பப்படுகின்றன. இவற்றில் சிறந்த படங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்னர் பரிசுகள் வழங்கப்படும். இனி இன்றைய குறும்படத்தை பார்க்கலாம்.
மழையும் பெய்யல, கிணத்துல தண்ணியும் இல்லை. நிலத்துல எப்படி விவசாயம் பண்ணுறது? பேர பிள்ளைக்கு எப்படி கஞ்சி வாங்குறது? நிலத்தை விற்று தான் ஆகணும்.
தண்ணீருக்கு இறக்குமதி வரி விதிப்பு. நாட்டில் தண்ணீர் விலை உயர்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த தண்ணி பிரச்சனை என்னைக்கு தீருமோ? ஒழுங்கா சேத்தா மட்டுத்தினுடைய விளைவு பாத்தியாமா? தண்ணி விலை ஏற போதான், பார்த்து செலவு பண்ணுங்க.
நேயர்களே, நீங்கள் பார்த்த இந்த குறும்படத்திற்கு நீங்களும் மதிப்பெண் வழங்கலாம். உங்கள் மதிப்பெண்களை 10க்கு எவ்வளவு என்பதை nn@newgenmedia.in என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்பலாம். சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி போட்டியின் போது அநாகரிகமாக நடந்து கொண்ட பாகிஸ்தான் வீரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததற்கு ஹாக்கி இந்தியா அமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஒடிசாவின் புவனேஸ்வர் நகரில் நடைபெற்ற ஹாக்கி போட்டியில் இந்திய அணியை தோற்கடித்த மகிழ்ச்சியை கொண்டாடிய பாகிஸ்தான் வீரர்கள் ஆபாசமான சைகைகளை காட்டினர். இது தொடர்பான விசாரணைக்கு சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் உத்தரவிட்டுள்ள நிலையில் சம்மேளனத்தின் நடவடிக்கை திருப்தியளிக்கவில்லை என ஹாக்கி இந்தியா அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அந்த அமைப்பின் தலைவர் நரீந்தர் பத்ரா, பாகிஸ்தான் வீரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை சர்வதேச போட்டிகள் எதையும் இந்தியாவில் நடத்த முடியாது என்று தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தான் அணி மன்னிப்பு கேட்காதவரை அந்நாட்டுடன் இந்திய அணி ஹாக்கி போட்டிகளில் பங்கேற்காது என்றும் நரீந்தர் பத்ரா அறிவித்துள்ளார்.
Well, congratulations to Pakistan. There's the reaction.
As a result, we have taken a conscious decision that we will not be holding any FIH international events in future until some corrective action is taken on these issues, which is makes an impact on whatever has happened yesterday. So we will be holding only the tournament which we have in March next year, that is the World League Round 2 Women. After that, Junior World Cup, Senior World Cup, World League Rounds and other events which are there till 2018. We'll be surrendering the back to FIH and ask them to give it to countries who can tolerate this kind of gesturing and this kind of behavior, which is totally unacceptable to us.
முதலமைச்சர் கோப்பைக்கான தடகள மற்றும் குழு விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாவது நாளாக மதுரை மாவட்டத்தில் நடைபெற்றன. மதுரை MGR விளையாட்டரங்கில் நடைபெறும் இப்போட்டிகளில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். தடகள போட்டிகளில் ஓட்டம், தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டெறிதல், வட்டெறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்படுகின்றன.
குழு போட்டிகளில் நீச்சல், கபடி உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்படுகின்றன. மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் மண்டல அளவிலான போட்டிகளில் பங்கேற்க முடியும். இறுதிப் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிப்பவர்களுக்கு முறையே 1 லட்சம், 75,000, 50,000 ரூபாய் ரொக்கப்பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு பிராட் ஹாடின் கேப்டனாக செயல்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேப்டன் மைக்கேல் கிளார்க் காயம் காரணமாக விலகியுள்ளதால் வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாவது டெஸ்ட் தொடருக்கு பிராட் ஹாடின் கேப்டனாக செயல்பட மைக்கேல் கிளார்க் ஆதரவு தெரிவித்துள்ளார். மேலும் ஹாடின் தனது பணியை சிறப்பாக செய்பவர் என்றும் வரும் டெஸ்ட் போட்டிகளிலும் ஹாடின் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி வெற்றியை தக்க வைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான முதல் டெஸ்ட் போட்டியின் போது மைக்கேல் கிளார்க்கிற்கு வலது தொடையில் ஏற்பட்ட தசைப்பிடிப்பு காரணமாக அவர் போட்டியிலிருந்து விலகியுள்ளார்.
Very nicely timed. That'll go to the boundary. Full length delivery.
Kovai மாவட்டத்தில் தோட்டக்கலை துறையினரால் வழங்கப்பட்ட தரமற்ற கொத்தமல்லி விதைகளை பயிரிட்டதால் நஷ்டம் ஏற்பட்டதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். அதனால் உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது பற்றி விரிவாக பார்க்கலாம்.
கோவை துடியலூர் அருகே உள்ள ராமநாதபுரம் பகுதி விவசாயிகள் ஏராளமானவர்கள் தங்கள் தோட்டங்களில் குறுகிய கால பயிரான கொத்தமல்லி தழை செடிகளை பயிரிட்டு இருந்தனர். இதற்காக தோட்டக்கலைத்துறை மூலம் விதைகளை வாங்கி நடவு செய்து இருந்தனர். கொத்தமல்லி செடிகள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் அவற்றில் திடீரென பூக்கள் பூத்தன என்றும் இதனால் கொத்தமல்லியை அறுவடை செய்ய இயலாது என்றும் விவசாயிகள் கூறுகின்றனர். முன்னதாகவே பூ பூத்துவிட்டதால் 50 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த கொத்தமல்லி செடிகளை விவசாயிகளே அழித்தனர். இதனால் தங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டதாக வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
அதை ரிப்போர்ட் பண்ணி அவங்க கொண்டு போய் ஃபீல்டில் போட்டு அவங்க டெஸ்ட் பண்ணாங்க. அவங்க ரிப்போர்ட்லேயுமே அதே மாதிரி 30-40 நாளில் பூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இழப்பீடு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இதை வச்சு நாங்கள் நுகர்வோர் மன்றத்தில் வச்சு நாங்கள் நஷ்டீடு போட்டு நாங்கள் இதை வாங்குறோம் அப்படின்ட்டு ஒரு முடிவாக இருக்கிறோங்க.
கடைசியில் வந்து விதை சான்று இது கேட்டிருக்கிறோம், இன்னும் கொடுக்கல. இன்னும் கொடுத்தா தான் நுகர்வோர் நீதிமன்றத்தில் அணுக முடியும். அது இன்னும் கொடுக்க மாட்டேங்க. எப்போ கொடுப்பாங்க, எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல, எங்களுக்கே தெரியல.
இது குறித்து விதை ஆய்வு இயக்குநருக்கு புகார் தெரிவிக்கப்பட்டதால் அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். இதன் பின்னர் புதிய விதைகள் வழங்கப்பட்டன என்றும் அவையும் முன்னதாகவே பூ பூத்துள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றனர். மத்திய வேளாண் துறையின் கீழ் இயங்கும் தேசிய விதை கழகம் மூலம் இந்த விதைகளை தோட்டக்கலைத்துறை பெற்றுள்ளனர் என கூறும் விவசாயிகள் அரசு தரும் விதைகளே இப்படி தரமற்று இருப்பது கவலை அளிப்பதாக தெரிவிக்கின்றனர். உரிய நஷ்ட ஈடாவது வழங்க வேண்டுமென கடந்த 2 மாதங்களாக இவர்கள் போராடி வருகின்றனர்.
கொடுத்ததில் வந்துங்க 20 நாள் இருந்து 25 நாளுக்குள்ளே பூவு பிஞ்சு வந்துடுதுங்க. அது வந்து மார்க்கெட்டுக்கு பிடிக்காது. அதுக்கு விதைக்கு உண்டான செடி தான் அதுங்க கொத்தமல்லி. ரெண்டாவது வந்து வேளாண்மைத்துறைக்கு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து பார்த்துட்டு வராங்க. அதுக்கு பதிலாக விதையை திரும்பி நம்ம பகுதிக்கு கொடுத்தாங்க. ரெண்டு ஒரே விதை ஆகி போச்சுங்க.
தற்போது தனியாரிடமிருந்து விலை கொடுத்து விதைகள் வாங்கியுள்ள விவசாயிகள் இனியாவது அரசு அதிகாரிகள் தரத்தை அறிந்த பிறகு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது இப்பிரச்சினைக்கு விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் முத்துப்பாண்டியனுடன் செய்தியாளர் சுஜாதா.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதில் காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் இடையே போட்டி நிலவி வருகிறது. சட்டப்பேரவையில் காங்கிரஸ் கட்சி 42 இடங்களை கொண்டிருக்கும் நிலையில் தேசியவாத காங்கிரஸ் ஒரு இடம் குறைவாக 41 இடங்களை பெற்றுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலின் போது பிரிந்த சிவசேனா பாரதிய ஜனதா கூட்டணி மீண்டும் இணைந்துள்ளது. சிவசேனாவுக்கு அமைச்சரவையிலும் இடம் கிடைத்துள்ளதால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்கு காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ் தீவிரம் காட்டி வருகின்றன. சட்டப்பேரவையில் சில பிரச்சினைகளுக்காக காங்கிரஸ் மற்றும் தேசியவாத காங்கிரஸ் உறுப்பினர்கள் அரசுக்கு எதிராக ஒருமித்த குரல் கொடுத்தனர். எனினும் இரு கட்சிகளும் மீண்டும் இணைந்து செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தற்போது இல்லை என கூறப்படுகிறது. அதிக உறுப்பினர்கள் கொண்ட கட்சி என்ற விதிகளின்படி காங்கிரசுக்கே எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் பல முக்கிய செய்திகள் காத்திருக்கிறப்பாக இந்தோனேஷியா நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இதை பற்றிய விவரம் சிறிய இடைவேளைக்கு பின்னர்.